நம்ம ஒரு வேலை செய்கிறதுக்கு வந்து நமக்கு ஒரு மனநிலை தேவை. அந்த மனநிலை வேலை ஆரம்பிக்கும் போது நமக்கு இருக்க வேலை ஆரம்பித்தோடனே அந்த மனநிலையே நம்ம கூட வந்துடும். அதனால் வந்து அந்த மனநிலை இருக்கும்போது நம்ம வேலைகளை, நம்ம செய்ய வேண்டிய வேலைகளை நம்ம செஞ்சு முடிச்சிடணும். அந்த மனநிலை நம்மளை விட்டு போயிடுச்சுன்னு வைங்க, அதுக்கப்புறம் அப்புறம் பார்த்துக்கலாம், பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படின்னா நமக்கு அந்த மனநிலை கிடைக்காது. பின்னாடி நேரம் கிடைக்கும், நம்ம அந்த வேலை செய்கிறதுக்கு நேரம் கிடைக்கும். ஆனால் அந்த வேலை செய்வதற்கான மனநிலை என்பது நமக்கு கிடைக்காது. அதனால் அந்த மனநிலை இருக்கும்போதே நாம் செய்ய வேண்டிய வேலையை செஞ்சு முடிச்சிடணும். இப்போ நம்ம ஒரு வேலை செஞ்சிகிட்ருக்குறோம், இப்போ நமக்கு அந்த மனநிலை இருக்குது, அதை நம்ம வந்து மீதி உள்ள பாதியிலே முழுவதுமாக முடித்து விட வேண்டும். பாதியிலே நிறுத்திட்டு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னா அப்புறமா வந்து நமக்கு நேரம் கிடைக்கும், ஆனால் அந்த மனநிலை நமக்கு கிடைக்காது. ஒரு வேலை செய்வதற்கு நமக்கு ஒரு மனநிலை தேவைப்படுகிறது. அதனால் அந்த மனநிலை இருக்கும்போது அந்த வேலையை நம்ம செஞ்சிடணும். அது அப்புறம் பார்த்துக்கலாம், இன்னொரு நாள் இல்லை நாளைக்கு பார்த்துக்கலாம், சாயந்தரமாக பார்த்துக்கலாம் அப்படின்னா சாயந்தரம் வந்து அப்புறம் நம்ம இந்த வேலையை விட்டுட்டு வேற ஒரு வேலையை நம்ம செஞ்சிட்ருப்போம். அப்போ நம்ம செஞ்ச மனநிலைங்கிறது மாறி போயிடும். அப்புறம் சாயந்தரம் பார்த்தா அதே மனநிலை நமக்கு அமையாது. அதனால் ஒரு மனநிலை அமையும் போதே அந்த மனநிலைக்கு பொருத்தமான வேலைகளை செஞ்சு முடிச்சிடணும். அந்த மனநிலை என்பது நம்ம விருப்பப்பட்ட நேரத்துக்கு அது வராது. நேரம் என்பது உங்களுக்கு கிடைக்கும், நேரம் என்பது தினமும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் தினமும் உங்களுக்கு ஒரு வேலை செய்வதற்கான மனநிலை, அந்த வேலைக்கு பொருத்தமான மனநிலை என்பது உங்களுக்கு தினமும் கிடைக்காது. அதனால் கிடைக்கும்போது அந்த வேலைக்கு ஒரு வேலையை நீங்கள் பாதி வரைக்கும் செஞ்சிட்டீங்க, அப்போது உங்களுக்கு ஒரு மனநிலை கண்டிப்பாக இருக்கும். அதனால் அந்த வேலை மீதி உள்ள வேலையை தொடர்ந்து செஞ்சு முடிச்சிருங்க. அந்த மனநிலையை வைத்துக்கொண்டு அந்த மனநிலையை வீணாக்காமல் அந்த வேலையை செய்து முடித்து விடுங்கள். அப்புறம் வந்து உங்கள் கடமை முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அந்த மனநிலையை விட்டுட்டு நீங்கள் வேறு வேலையை செஞ்சு வேறு வேலையை நீங்கள் பார்க்கலாம். அதனால் வந்து அந்த மனநிலை என்பது அரிதானது. நீங்கள் நினச்ச நேரத்துக்கு உங்கள் மனநிலை வராது. அந்த மூடுன்றது அப்படிங்கிற மாதிரி அந்த மனநிலை என்பது வராது. அது கிடைக்கும்போது அந்த மனநிலையை பயன்படுத்தி அந்த மனநிலைக்கு பொருத்தமான வேலைகளை செய்து முடித்து விட வேண்டும். நேரம் நமக்கு எப்போ வேணாலும் கிடைக்கலாம், ஆனால் மனநிலை என்பது எப்போதும் கிடைக்காது. ஒரு வேலை செய்கிறதுக்கு ஒரு மனநிலை அமைதியில் அந்த மனநிலை தான் நமக்கு கிடைச்ச வாய்ப்பு, ஒரு வேலையை செய்வதற்கான ஒரு வாய்ப்பு. அந்த ஒரு மனநிலை அமைதி பாருங்கள், அது ஒரு வாய்ப்பாக நினைக்கணும். அந்த வாய்ப்பு வந்து எப்போவுமே நமக்காக காத்திருக்காது, அதுவாக வரும். வரும்போது கப்புன்னு பிடிச்சிக்கணும். அப்போ ஒரு மனநிலை வருதா, அப்போ அந்த மனநிலைக்கு நமக்கு ஒரு வேலை செய்யணும்னு தோணும். இந்த வேலையை இந்த மனநிலையில் ஒரு ஒன்று தோணும் நமக்கு, இந்த வேலையை செய்யணும் அப்படின்னு நமக்கு தோணும். அந்த மனநிலை, அதுக்கு ஒரு மனநிலை அமைதுன்னு அர்த்தம். அந்த மனநிலை தான் அந்த வேலையவே நம்ம தோணுது, இந்த வேலை செய்யலான்னு நமக்கு ஏன் தோணுது அப்படின்னா, இந்த நேரத்தில் நமக்கு இப்படி இந்த வேலையை செய்யலான்னு தோணுது அப்படின்னா அந்த மனநிலை அமைதுன்னு அர்த்தம். அந்த மனநிலை தான் நமக்குள் ஏற்படுகிற வாய்ப்பு.
அது ஒரு வாய்ப்பாக பார்க்கணும். வாய்ப்பை நம்ம எப்படி பார்ப்போம்? அப்புறம் பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னா வாய்ப்பு வந்து நமக்காக காத்திருக்காது. அதுபோல் தான் மனநிலை என்பது ஒரு மூடு. அந்த இதை செய்வதற்கான ஒரு செயலை செய்வதற்கான ஒரு மனநிலை. இது ஒரு மூடு இருக்குது எனக்கு, இப்போ நல்லா அந்த மூடில் இருக்கேன், இந்த வேலை செய்யணுங்கிற அந்த மூடு எனக்கு இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் அது ஒரு வாய்ப்பாக நினச்சிக்கணும். உங்களுக்குள் உங்கள் மனநிலையில் ஏற்படுகிற ஒரு வாய்ப்பு. வாய்ப்புன்னா என்னது? உங்கள் மனநிலையில் ஏற்படுகிற ஒரு வாய்ப்பு. உங்கள் மனநிலை என்பது சில நேரத்தில் ஒரு மாதிரியாக இருக்கும், வெறுப்பாக இருக்கும், எதுவுமே செய்ய வேணாம்னு தோணும். அப்போது அப்படிங்கும்போது ஒரு வேலை செய்கிறதுக்கான ஒரு மனநிலை உங்களுக்கு வருதுன்னா அது ஒரு வாய்ப்பு தானே. பல்வேறு மனநிலைகள் ஏற்படும். சில நேரத்தில் சோகமாக இருக்கும், வெறுப்பாக இருக்கும், என்னடா இது அப்படின்னு இருக்கும். அப்போது சில நேரத்தில் ஒரு வேலை செய்யணுங்கிற அந்த மனநிலை வரும்ல, அந்த மனநிலையை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டு அந்த வேலையை முடிச்சிடணும். அதை நீங்கள் தள்ளி போட்டிங்கன்னா அந்த மனநிலை திரும்ப வராது.